வணக்கம். உங்களுடைய கேள்விக்குரிய பதில், ஜனாதிபதி தேர்தல் 5 ஆண்டுக்கு ஒருக்கா 6 ஆண்டுக்கு ஒருக்கா வாரது வழக்கம். இந்த வரையில் மாறி மாறி வந்த சிங்கள பெரும்பான்மை தலைவர்களுக்கு வாக்களித்து தமிழ் மக்கள் கண்ட பலன் ஒன்றும் இல்லை. தற்போதைக்கு பொது வேட்பாளர், ஒரு தமிழ் வேட்பாளரை நிறுத்தியிருக்கின்றார்கள். அது என்னை பொறுத்தவரையில் வரவேற்கக்கூடிய ஒரு விடயம். ஆனால் ஏன் இதை கூறுகின்றேன் என்றால், இவ்வளவு காலமும் வாக்களித்து எந்த பலனையும் பெரும்பான்மை இனத்துக்கு வாக்களித்து காணவில்லை என்பதால் தான் இந்த வசனத்தை பாவித்தேன். அந்த பொது வேட்பாளர் தமிழ் மக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து வாக்களிப்பார்களா என்பது கேள்விக்குறியாக உள்ளது. இந்த நாட்டின் பெரும்பான்மையின தலைவர்கள் அல்லது மக்கள் யோசிக்கலாம், இவ்வளவு காலமும் தமிழ் மக்களை ஏமாற்றி வந்தோம், இதற்கு மேலும் தமிழ் மக்களை ஏமாற்ற முடியாது என்பதை ஒரு பாடமாக புகட்ட முடியும் என்பதை நான் சிந்திக்கின்றேன். தற்போதைய சூழ்நிலையில் தமிழ் தலைவர்கள் அங்குமிங்குமாக பதவிக்காக அலைந்து திரிகின்ற சூழலை ஊடகவியலாளர் ஆகிய நீங்களும் அறிவீர்கள், உலகமும் அறியும், நானும் அறிவேன். தமிழரசு கட்சி என்னை பொறுத்தவரையில் தமிழனுக்கு ஒரு நல்ல சீர்திருத்தத்தை கொண்டு வந்து தமிழரை ஒற்றுமைப்படுத்தணும்னு சொல்லித்தான் அக்காலத்தில் உருவாக்கப்பட்டது. ஆனால் நாளுக்கு நாள் பதவி மோகத்தால் தமிழ் தலைவர்கள் ஆளுக்கு ஒரு கட்சியையும் ஆளுக்கு ஒரு பக்கமும் திசை மாறி சென்றார்கள். திசை மாறி என்ன போல ஆக்களை திசை மாறவும் வைத்தார்கள். அன்றைய தந்தை செல்வா போன்றோர்களால் உருவாக்கப்பட்ட தமிழரசு கட்சியின் நிலப்பாடும் தற்போது இருக்கின்ற தலைவர்களின் நிலப்பாடும் வெவ்வேறு. தமிழ் மக்களின் வாக்கை பெறுகின்ற, ஏமாற்றி வாக்கு பெறுகின்ற ஏமாற்று பேர்வழிகள் மக்களால் நிராகரிக்கப்பட வேண்டும்.